எவர்கிரீன், பல பேருக்கு இந்த ஆங்கில வார்த்தையை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எவர்கிரீன் இது திருவிக்கா நகர் பேருந்து முனையம். எவர்கிரீன் அப்படிங்கிறது ஒரு கப்பலோட பெயர். அந்த கப்பல் மாட்டிக்கிச்சு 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 மாட்டிக்கிச்சு. எங்கே மாட்டிக்கிச்சு? சூயஸ் கெனாலில் போய் மாட்டிக்கிச்சு. அது எவ்வளோ நாளாக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி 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 கடைசியாக ஒரு வழியாக எடுத்துட்டாங்க. அதனால தான் அந்த எவர்கிரீன் அப்படிங்கிற கப்பலை வச்சு நான் உங்களுக்கு ஒரு பதிவை பண்ணுறேன். சூயஸ் கெனால் அது வந்து சுமார் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் நீளம். மத்திய தரைக்கடல், செங்கடல் இதை இணைக்கக்கூடியது.
ஐம்பது ரூபாய். எங்க படியால மூணு காப்படி வேர்க்கடலை ஐம்பது ரூபாய். வேர்க்கடலைமா வேர்க்கடலை எங்களது வாகனத்தில உங்கள் வீடு தேடி வந்து
மத்திய தரைக்கடலையும் செங்கடலையும் இணைக்கக்கூடியது தான். அது வந்து பெரிய போக்குவரத்துக்காக, கப்பல் போக்குவரத்துக்காக இப்போவும் இருக்கிறது. அது வந்து ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்டது தான். அந்த இடத்த வாங்கி மன்னர்கிட்டேருந்து வாங்கி சவுதி அரேபிய மன்னர் அவர் கொடுத்தாரு. அவர்கிட்டேருந்து இடத்த வாங்கி அந்த தோண்டுனாங்க தோண்டுனாங்க தோண்டிக்கிட்டே இருந்தாங்க. அது கடல் மட்டத்திலேயே இருக்குது. அது கடல் தண்ணி உள்ளே வந்து போகும், அப்படி வச்சுருந்தாங்க கடல் மட்டத்தில். அப்படித்தான் அந்த சூயஸ் கெனாலை அவர் மன்னர்கள் மற்ற இப்போ அது வந்து கப்பல் போக்குவரத்து அதிகமாக இருக்கிறது. எங்கே இருக்கிறதுனா ஆசியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இந்த மார்க்கம், கடல் மார்க்கம் அவங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கிறது. அதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்ட தகவல், சூயஸ் கெனால். இப்போ எகிப்தில் அந்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அது முக்கியத்துவம் பெறுகிறது. எகிப்தில் அந்த இஸ்ரேலுக்கும் அந்த ஒரு போராளி குழு இருக்க அவங்களுக்கும் அந்த ஒரு மத்தியஸ்தம் பண்ணி இப்போ அதை வந்து எகிப்து நாட்டில் தான் அது நடக்குது, பேச்சுவார்த்தை நடக்குது. அது சுமூகமாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. எகிப்துனாவே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வருவது என்னன்னா இந்த பிரமிடு தான்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் இன்றைய காலகட்டத்தில் வந்து நாலாயிரத்தி ஐநூறு காலகட்டத்துக்கு முன்னால் இந்த பிரமிடை கட்டினாங்க. நைல் நதி ஓரம் கட்டினாங்க. மிகப்பெரிய பிரமிடு அது. ஜிசா பிரமிடு என்று அதை சொல்லுவாங்க. அடிமைகளை வச்சு சின்ன சின்ன கல்லை அடுக்கி அந்த ஒரு கூம்பு வடிவத்தில் ட்ரையாங்குலர் ஷேப்பில் அதை கட்டினாங்க. அதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். என்னுடைய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி கூட அங்கே போய் போயிட்டு வந்திருக்காரு. நான் போகலை, ஏன்னா எனக்கு அங்கேருந்து குவைத்துலேருந்து ரொம்ப பக்கம், போகலை. ஆனால் இந்த விஷயமும் அதில் இருக்குது. அதனால தான் நான் வந்து அதை பற்றி எல்லாருக்கும் சொல்லணும். சூயஸ் கெனாலு, எகிப்து, எவர்கிரீன் கப்பல், இது சூயஸ் கெனால் எப்படி இது உருவானது, அதை பற்றிய தகவல் தான் இதில் இருக்குது. இது யாரெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்களோ அதை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய அளவிற்கு தகவல் இருக்குது. சின்ன தகவல் தான். இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனா நீங்கள் வந்து கூகுளில் தேடி விக்கிபீடியாவில் அதிகமாக தெரிஞ்சுக்கலாம். பலர் போயிருக்காரு. என்னோட எனக்கு கூட ஒருத்தர் நேற்று ஒரு யூடியூபர் வந்து அவர் அனுப்பிச்சிருந்தார். சூயஸ் கெனாலில் தான் அவர் இருந்தார். இருந்து அங்கேருந்து தான் அவர் பேசினார். என்ன பேசினாருன்னா, நான் சூயஸ் கெனாலில் போயிட்டுருக்கேன், அவ்வளோ நீட்டு டாக்ஸியில் போயிட்டுருக்கேன். அவர் ஒரு தமிழ் யூடியூபர் தான். அதெல்லாம் நேத்தி நான் அதை கேட்டேன். பிரமிடை பற்றி அவர் சொன்னார். யூடியூபர், பல நாடுகளுக்கு சென்று வந்த யூடியூபர். அதனால தான் அதெல்லாம் சேர்த்து வச்சு நான் பதிவு பண்ணுறேன். எனவே நண்பர்களே, இந்த காணொளி காணும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது இரவு வணக்கம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.